2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் கழக அமைப்பு தேர்தல் நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் ஆகிய இரு பதவிகளுக்கும் ஒரு ஓட்டு மூலம் வாக்களித்து ஒருங்கிணைப்பாளராக O Panneerselvam அவர்களும் இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமியும் தேர்வு செய்யப்பட்டனர். இதனை அடுத்து தமிழ்நாடு முழுவதும் கழக அமைப்பு ரீதியாக தேர்தல் அதிகாரிகளை நியமனம் செய்து தேர்தல் நடைபெற்று அனைத்து பொறுப்புகளும் நியமனம் செய்யப்பட்டது. 5 ஆண்டிற்கு ஒருமுறை இந்த கழக அமைப்பு தேர்தல் நடத்தப்படும். இதில் தேர்வு செய்யப்படும் அமைப்பு ரீதியிலான நிர்வாகிகள் 5 ஆண்டுகள் தங்களது பணிகளை தொடருவார்கள். தமிழகம் முழுவதும் பல கட்டங்களாக உட்கட்சி தேர்தல் நடத்தப்பட்டு நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டிருந்த நிலையில் அதை பொதுக்குழு, செயற்குழு மூலம் தீர்மானங்களாக நிறைவேற்றும் பணி தொடங்கியது. 2022ஆம் ஆண்டு ஜூன் 23ஆம் தேதி கழகத்தின் பொதுக்குழு அறிவிக்கப்பட்டது. பொதுக்குழு நடத்துவதற்கான ஆலோசனை கூட்டம் ஜூன் 14ஆம் தேதி சென்னை ராயப்பேட்டையில் உள்ள MGR மாளிகையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தேவையில்லாமல் ஒற்றை தலைமை விவகாரம் எழுப்பப்பட்டது. ஏற்கனவே சரியாக திட்டமிட்டு இந்த ஒற்றை தலைமை விவகாரத்தை மாதவரம் மூர்த்தி கிளப்பினார். கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு அலைபேசி வெளியே வாங்கி வைக்கப்பட்டது. அப்போது நமது கழகத்தின் துணை ஒருங்கிணைப்பாளர் JCD Prabhakar அவர்கள், இது பொதுக்குழு தீர்மானங்கள் குறித்து விவாதிக்கப்படும் கூட்டமாகும், இதில் ஒற்றை தலைமை விவகாரம் குறித்து விவாதிப்பது தேவையில்லாதது என்று கூறியுள்ளார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமை குறித்து விவாதிக்க அனுமதித்ததால் கூச்சல் குழப்பமாகி அனைவரும் வெளியேறினர். வெளியே வந்து செய்தியாளர்களை சந்தித்த Jayakumar ஒற்றை தலைமை குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறினார். அப்போது இருந்து ஒற்றை தலைமை விவகாரம் சூடுபிடித்தது.